இப்போ நம்ம ஒரு பெரிய மரத்தை நடணும்னா இவ்வளோ பெரிய விதையை கொண்டு வந்து நடுறது இல்லை. ஒரு இவ்வளோண்டு விதையை போட்டாலே எவ்வளோ பெரிய விருட்சம் மரம் வருது இல்லையா? இது அழகாக சொல்லியிருப்பாங்க. தெள்ளிய ஆலின் சிறுபழத்து ஒரு விதை தென்னீர் கயத்து சிறுமீன் சினையினும் நுண்ணிதே ஆயினும் அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆட்பெரும் படையோடு மன்னர்க்கிருக்க நிழலாகுமே. அப்படின்னா தண்ணியில் ஓடுற ஒரு மீனோட முட்டையில ஒரு குட்டி முட்டை மாதிரி இருக்கிற ஆலம்பழத்து விதையை போட்டோம், அது வளர்ந்து பெருசாகி என்ன ஆகுது? அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆட்பெரும் படையோடு மன்னர்க்கிருக்க நிழலாகுமே. ஒரு அரசன் அவனுடைய யானை குதிரை சேவகர்கள் அத்தனை பேரும் வந்து நால் வகை படையும் அதில் வந்து நிழல்ல இருக்கலாம் அப்படின்னு சொல்கிற பொழுது நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா வளர்ப்பு. எத்தனை பேர் வந்து சொந்த குழந்தையினால பேர் பெற்றவங்க நிறையா பேர், வளர்த்த குழந்தையினால பேர் பெற்றவங்களும் நிறையா பேர் இருக்கிறாங்க. Money does not have memory அப்படின்னு சொல்லுவாங்க. பணத்தை பார்த்து யாரும் ஒரு குழந்தையை எடுத்து வளர்ப்பதில்லை. எடுத்து வளர்க்குற பொழுது யாரும் பணத்தை பற்றி பார்க்க மாட்டாங்க. அன்பின் மிகுதியால் ஒரு குழந்தையை எடுத்து வளர்க்குறாங்க. அப்படி யார் யாரெல்லாம் பேர் பெற்றிருக்கிறாங்கிறத பார்த்தோம்னா ஆச்சரியமான விஷயம். சீதை வளர்ப்பு பெண், கோதை வளர்ப்பு பெண், வள்ளி, குந்தி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ சீதைங்கிறோம், ஜனகருக்கு அவர் யாகம் பண்ணுறதுக்காக பூமியை உழுத போது ஒரு பெட்டி தட்டுப்பட்டதாம். அதுலேருந்து எடுத்த பொழுது ஒரு குழந்தை வந்ததுனால தான் அவ சீதை. அவளுக்கு அப்புறமா ஜனகருக்கு குழந்தை பிறந்தது. இருந்தாலும் சீதைன்னு பேர் வச்சாரே தவிர இன்னைக்கு நம்ம ஜானகின்னு சொல்றோம். ஜனகனுடைய மகள் ஜானகி இல்லையா, ஜனக புத்திரி அப்படின்னு சொல்றோம். வள்ளி, சீதை, கோதை சொன்னேனே, கோதை யாரு? அவளும் துளசி செடிக்கு அடியில கிடைச்ச ஒரு குழந்தை, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்கொடி. அவளையும் எடுத்து வளர்க்கிறார். வளர்க்கும் பொழுது அருமையா பெருமாளை பத்தி சொல்லி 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 அவ பெருமாளையே கல்யாணம் பண்ணிக்கிறா. குந்தி, குந்தி வந்து விருஷ்ணி வம்சத்து அரசனுடைய சூரசேனனுடைய மகள். ஆனா அந்த சூரசேனனுடைய ம நல்ல நண்பன் குந்தி போஜன் அப்படிங்கிறவன் எனக்கு குழந்தையே இல்லப்பா அப்படின்னு சொன்னபோது, கவலைப்படாத, என் பொண்ணை உனக்கு தத்தா தரேன், நீ அவளை வள அப்படின்னு சொன்ன பொழுது அந்த சூரசேனங்களுடைய மகள்ங்கிறது இன்னைக்கு நமக்கு தெரியாது. இன்னைக்கு நம்ம குந்தி அப்படிங்கிறோம். பஞ்ச பாண்டவர்களுடைய அம்மா யாருன்னு கேட்டால் குந்திங்கிறோம். வளர்த்தவர் பேரை சொல்லுகிறாள். அதே போல வள்ளி, வள்ளி எங்கிருந்து வந்தா?
வள்ளிக்கிழங்கெல்லாம் கெல்லி எடுப்பாங்களாம். அந்த கெல்லி எடுக்கிற குழியில கிடைச்சதுனால அவ பேர் வள்ளின்னு வச்சாங்க. அவ வேடப்பெண். அவளை தான் முருகன் கல்யாணம் பண்ணிக்கிட்டார்னா கூட வளர்த்த பெண். ஔவையார் வளர்த்த பெண் எப்படின்னு கேட்டாக்கா ஆதி பகவன் அப்படின்னு இரண்டு பேரும் அவங்க போய்கிட்டு இருக்கும்போது அவர் ஒரு நிபந்தனை பேர்ல தான் அந்த மனைவியை அழைச்சிட்டு போறார். என்ன தெரியுமா, எங்கெங்க உனக்கு குழந்தை பிறக்குதோ அங்கங்க அப்படியே விட்டுட்டு வந்துடணும்னுட்டு. அப்படி ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்த பொழுது அவளுக்கு மனசே ஆகலையா, ஐயோ இந்த குழந்தைய நான் விட்டுட்டு போகணுமா அப்படின்ன பொழுது, இட்டமுடன் என் தலையில் இன்னபடி என்றெழுதி விட்ட சிவனும் செத்து விட்டானோ, முட்ட முட்ட பஞ்சமே ஆயினும் பாரம் அவனுக்கு காண் அண்ணா நெஞ்சமே அஞ்சாதிருன்னு சொல்லித்தான் அந்த குழந்தை. இன்னதுன்னு என் தலையில எழுதி சிவன் போட்டிருக்கிற பொழுது நீ ஏம்மா கவலைப்படுற, நீ போமா. அப்பவே தமிழ் பாடியது தான் ஔவை. ஔவையை எடுத்து ஒருத்தர் வளர்க்குறார், ஒரு தமிழ் புலவர் எடுத்து வளர்க்க. ஆக மொத்தம் இந்த வளர்ப்பு குழந்தைகளினால எவ்வளவு பெருமை பாருங்க. சத்தியவதி மச்சகந்தி, அவளும் ஒரு செம்படவனால் வளர்க்கப்பட்டவள். அவளால தான் அவளால தான் இந்த மகாபாரதமே. சத்தியவதி, பீஷ்மர், அந்த கதைக்கெல்லாம் இன்னொரு நாளைக்கு வருவோம். ஆக மொத்தம் வளர்த்த குழந்தைகளில் பெண்களை நாம பார்த்தோம். இந்த சீதை, கோதை, குந்தி இவங்களெல்லாம் சொன்ன பொழுது முக்கியமாக ஒரு ஆளை சொல்லணுங்க, சகுந்தலை. அவ யாருன்னு கேட்டா மேனகைக்கும் விஸ்வாமித்திரருக்கும் பிறந்த குழந்தை. அங்கேயே விட்டுட்டு போயிடுறா. யாரோ எடுத்து வளர்த்துப்பாங்க அப்படின்னு அவங்க அப்படியே பெத்துட்டு போயிடுறாங்க. கண்வர் அப்படிங்கிற ஒரு ரிஷி இந்த குழந்தையை பார்த்து சகுந்த பறவைகள், சகுந்த அப்படிங்கிற ஒரு பறவைகள்லாம் சேர்ந்து அவளுக்கு வாயில கொண்டு வந்து தேனை ஊட்டுச்சான், சிலதெல்லாம் பூவெல்லாம் கொண்டு வந்து காட்டுச்சான். வேடிக்கை காட்டினதை பார்த்த உடனே ஆஹா, சகுந்த பறவைகளால் சூழப்பட்ட இவளை நான் சகுந்தலை என்று கூப்பிடுவேன் அப்படின்னு அவளுக்கு சகுந்தலைன்னு பேர் வச்சாங்களாம். அவ பிறகு துஷ்யந்தனை கல்யாணம் பண்ணிட்டு அவளுக்கு பிறந்தவன் தான் பரதன். அவனுடைய பெயரால் தான் இந்த இது பாரத கண்டம், பரத கண்டம், பாரத நாடு அப்படின்னு விளங்குறதாக இன்னி வரைக்கும் அது புராண வரலாறு, நிறைய இதிகாசங்கள்லேயும் அவங்கள பற்றி விஷயங்கள் இருக்கு. சரி, ஆண்களில் யாரெல்லாம்? கர்ணன் வளர்ப்பு பிள்ளை, கண்ணன் ஆழ்வார்களில் முதலாம் மூன்று ஆழ்வார்களும் வளர்ப்பு பிள்ளைகள், முருகன் வளர்ப்பு பிள்ளை, ஐயப்பன், சாய்பாபா, பிள்ளையார், இப்படி சொல்லிக்கிட்டே போலாங்க. இப்போ பிள்ளையார் எப்படிங்கன்னு கேட்டாக்க, ஒரு பிள்ளையாரா அவங்க செஞ்சாங்க. அப்புறம் அவருக்கு யானை தலையை வச்சாங்க. அவர் வந்து நான் எல்லா நதிக்கரை ஓரத்துலேயும் எங்கள் அம்மா மாதிரி பெண் கிடைக்கிறாளான்னு பார்க்குறேன்னு உட்காந்துருக்கிறதா சொல்லுவாங்க.
ஊர் மக்கள், இது யார் இந்த பிள்ளை, பிள்ளையாரு பிள்ளையாரு பிள்ளையாருன்னு கேட்ட அவர் பேரே பிள்ளையாருன்னு ஆயிடுச்சு. மணிகண்டன் பந்தள மகாராஜா அவர் காட்டுக்கு வேட்டையாட போன பொழுது அவருக்கு குழந்தைகள் இல்லை. அப்ப அப்ப காட்டுக்கு வேடை வேட்டையாட போகும்பொழுது அங்க ஒரு குழந்தை அழற சத்தம் கேட்குது. பார்த்தா அங்க ஒரு அழகான குழந்தை, கழுத்துல மணி இருந்ததுனால தான் மணிகண்டன் அப்படின்னு பேரு. அவனை கொண்டு வந்து தன்னுடைய மகனா வளர்க்குறார். அவருக்கு அப்புறமா ஒரு அந்த ராஜாக்கு ஐயப்பனுக்கு ஒரு தம்பியும் பிறக்கிறான். அந்த ராணி அது வரைக்கும் நல்லா இருந்தா தன்னுடைய குழந்தை வளர ஆரம்பிச்ச உடனே என்ன வரா, இவனுக்கு அரச பட்டம் கட்டிடுவாரோ ராஜா அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு தலைவலி தாங்கலப்பா, காட்டுல போய் புலிப்பால் கொண்டு வரணும்னு அந்த மந்திரவாதி சொன்னாங்கிறதையும் கேட்டுட்டு ஐயப்பன் நான் போய் அழைச்சிட்டு வரேன், நான் போய் எடுத்துட்டு வரேன்னு போனவர் சரி புலியெல்லாம் அடிச்சிடும்னு இந்த ராணி நினைச்சா. அவர் ஒரு புலி கூட்டத்தையே எடுத்துக்கிட்டு வந்து புலி புலி மேலேயே உட்காந்து வந்ததுனால அந்த வளர்ப்பு பிள்ளையோட பெயர் இன்றளவும் இருக்கிறது இல்லையா? கந்தன் தெரியும், சிவபெருமானுடைய ஆறு முகத்திலிருந்து வந்த தீப்பொறிகள்லேருந்து ஆறு குழந்தைகளாகி கார்த்திகை பெண்கள் பாலூட்டி சீராட்டி வளர்த்து பிறகு பார்வதி வந்து அந்த குழந்தைய அப்படியே அள்ளி அணைச்சு ஆறு முகமும் ஒரு திருமேனியுமாயி இன்னி வரைக்கும் முருகனை பற்றி நாம் பேசிட்டு இருக்கோம், வழிபட்டுட்டு இருக்கிறோம். கர்ணன் பாவம், ஆனா அவனை பாவம்னு சொல்ல முடியல. ஏன்னு கேட்டா அவன் எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டா வாழ்கின்ற ஒரு வளர்ப்பு குழந்தை. குந்தி பெத்தா, ஆனா திருமணத்துக்கு முன்னால பெற்றதுனால ஒரு பெட்டியில வச்சு அந்த குழந்தைய ஆற்றுல விட்டுடுறா. ஊர் பழிக்கு அஞ்சி அப்படியே விட்டுடுறா. அந்த குழந்தையை எடுத்து வளர்த்தவன் ஒரு தேரோட்டி. அவனுடைய மனைவியின் பெயர் ராதை. ஆகையினால கடைசி வரைக்கும் அவன் என்னை ராதேயன் என்று நீங்கள் சொன்னால் போதும் சொன்னான். அந்த தாய் மேல அவனுக்கு எவ்வளவு பாசம் இருந்தா, குந்தி தான் உங்க அம்மா அப்படின்னு தெரிஞ்ச போது கூட அவன் என்ன சொல்றான், இல்லை கடைசி வரையில் நான் தேரோட்டி மகனாகவே இருக்கிறேன், என்னை ராதேயன் என்று உலகத்திற்கு தெரிந்தால் போதும் அப்படிங்கிறது தான். அவ அப்படி சொன்ன பொழுது அந்த தேரோட்டியனுடைய மனைவி ராதையை பத்தி அதிகமா இல்லை இருந்தால் அவ சைலண்டா போய் ஒரு இடத்துல போய் இதுதான் உன் பெற்ற குழந்தையை விட உயர்ந்தது வளர்த்த குழந்தைன்னுட்டு அவ கண்ணீர் விட்டாளாம். அதுக்கப்புறம் அவளுக்கு நிறைய குழந்தைகள் பிறந்தாலும் பாருங்க, அவன் ராதேயன், என்னை ராதேயன் என்று உலகம் தெரிந்து கொண்டால் போதும் என்று சொல்றான்னா இந்த வளர்த்த குழந்தைகள்ல எவ்வளவு ஒரு அன்பு இருக்க முடியும். முதலாம் மூன்று ஆழ்வார்கள், பொய்கை பூதம் பேயாழ்வார், இவர்கள் மூன்று பேரும் வளர்ப்பு குழந்தைகள். இப்படி ஆண்கள்ல கூட நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஷீரடி சாய்பாபா கூட எங்கேயோ பிறந்தார், ஒரு இஸ்லாமியரால் வளர்க்கப்பட்டார் அப்படின்னு சொல்லுகிற பொழுது சொந்த அப்பாவுக்கு பிறந்து சாதாரணமாக இருக்கிற குழந்தைகளை விட இந்த மாதிரியான வளர்ப்பு குழந்தைகளுடைய பேரும் புகழும் அதிகம்ங்கிறது நம்மளுடைய வரலாற்றில் அது ஒன்றும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் இல்லை. தத்தெடுத்துக்கிறதுங்கிறது ஒரு அன்பின் மிகுதியினால் ஏற்படுகின்ற ஒரு அற்புதமான விஷயம்.